வணக்கம். இந்த வீடியோவில் நாம் பயங்கள், ஃபோபியான்னு சொல்லுவாங்க, பல்வேறு விதமான ஃபோபியாக்களை பற்றி பார்க்க போகிறோம். ஃபோபியாக்கள் விஐபிகள்கிட்ட இருந்த ஃபோபியாக்களை பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக எனக்கெல்லாம் பார்த்தோம்னா கரப்பாம்பூச்சி, பல்லி இதெல்லாம் பயம் கிடையாது. ஆனால் கம்பளி பூச்சை பார்த்தாலே நான் அப்படியே பயந்து அப்படியே ஒரு மாதிரி புல்லரிச்சு போயிடுவேன். திடீர்னு ஒரு இடத்துல கம்பளி பூச்சை பார்க்குறப்ப எனக்கு வந்து அது பதட்டமாயிடும். அதனால் ஒரு இடத்துல கம்பளி பூச்சி இருக்குது, இந்த மரத்தில் இருக்குது, அல்லது இந்த ரூம்குள்ளே வந்துருச்சுனாலே நான் அந்த இதுக்குள்ளே போகிறக்கே பயப்படுவேன். அந்த அளவுக்கு அது ஒரு phobia தான். இதுபோல் பார்த்தோன்னா பிரபலமான ஒரு பாடகி, உலகமே வியக்கக்கூடிய ஒரு பாடகி மடோனா, அவங்களுக்கு வந்து இடி மின்னல் அப்படின்னாலே ஒரு பயம் உண்டாங்க. அதுக்கு வந்து பிராண்டோபோபியா அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களோட சின்ன வயசில் அதிக சத்தமுள்ள சூழலில் வளர்ந்துருக்காங்க. சுற்றி சுற்றி வந்து பட்டறை அது மாதிரிலாம் இருக்க மாதிரி டங்கு டங்குன்னு அடிச்சிருக்க மாதிரி அதெல்லாம் வந்துட்டு அதிலே பழகுனால என்ன இடி மின்னல்லாம் அவங்களுக்கு வந்து ரொம்ப அதிர்ச்சியாக தருமா. இத்தனைக்கும் அவங்க ஒரு பாடகிங்கிறப்ப வந்து மியூசிக்கல் ட்ரூப்லாம் இருக்கும். அதில் வந்து மியூசிக் டம் டம்னு அடிக்கத்தான் செய்வாங்க. அதே மீறி வந்துட்டு அந்த இடி மின்னல்னால் மட்டுமே அவங்களுக்கு ஒரு பயம் இருந்திருக்குது. அதே போல் ஆங்கில கவிதாயினி, ரொம்ப உலக ஃபேமஸானவங்க எமிலி டிக்சன், அவங்க 2000 கவிதைக்கு மேலே எழுதியிருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அந்த அகோராபோபியா அப்படின்ட்டு ஒரு பயம் இருக்குது. அது என்னன்ட்டு பார்த்தோன்னா ஓப்பன் ஸ்பேஸ், அதை பார்த்தாலே அவங்களுக்கு ஒரு பயம் வந்துருமா. அதாவது அவங்க அப்பா சின்ன வயசில் வந்து வீட்டுக்குள்ளேயே வச்சு வளர்த்து அந்த வீட்டுக்குள்ளேயே புழங்கி இருந்தவங்களுக்கு வெளி உலகம்னாலே வந்து ஒரு பயம் வந்துருச்சு. அதனால் அவங்களுக்கு வந்து அந்த அவங்களோட கவிதைகள்லேயே வந்துட்டு நிறையா லோன்லினஸ், அந்த தனியாக இருக்கிறது, அதை பற்றி தான் நிறையா எழுதியிருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு வெட்ட வெளியில் வந்துட்டாலே வந்து அது ஒரு பயம் வந்துருமா. என்ன இது ஆச்சரியமாக இருக்கு இல்லையா? அதே போல் நம்ம ஹிந்தி நடிகர் அஜய் தேவ்கான், அவருக்கு பார்த்தோன்னா எலிவேட்டர்னாலே பயம் வந்துருமா. எலிவேட்டர்னால் முதல்ல நமக்கே வந்து அந்த லிஃப்ட்டில் போகிறேன்னா வந்து ஐயோ லிஃப்ட்டு ஸ்ட்ரக் ஆயிருமோ அப்படின்லாம் ஒரு சின்ன பயம் நமக்கும் இருக்க தான் செய்யும். அதே பயம் வந்து அஜய் தேவ்கானுக்கும் இருக்கான். நம்ம abhishek பச்சன் பார்த்திங்கன்னா பழங்களை பார்த்தா பயப்படுவாராங்க. அது வந்து ஃபியர் ஆஃப் ஃப்ரூட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஃப்ரூக்டோபோபியா அப்படிங்கிறாங்க. ஏன்னா அந்த இதில் பார்த்தோன்னா அவருக்கு வந்து பழங்களை வந்துட்டு பார்த்து அது என்ன தெரியல, ஒரு நேரம் பழங்கள் வந்துட்டு அந்த அழுகி போகிறது அதெல்லாம் பார்த்து அவருக்கு ஒரு மாதிரி ஆச்சா என்னன்னு தெரியல. அது பழங்களை பார்த்தாலே வந்து அவருக்கு ஒரு அது ஒரு அந்த அசூயைம்பாங்களா அந்த மாதிரி இருக்கும் போல். அதே மாதிரி ஆக்ட்ரஸ் கேத்ரினா கைஃப் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து தக்காளி பழம் மட்டுமே வந்து பயமாக இருக்குமா. ஏன்னா தக்காளி பழத்தை பார்த்தாலே வந்துட்டு அவங்களுக்கு ஒரு மாதிரி பயப்படுவாங்க. அது அந்த தக்காளி பழம் வந்து அவங்களுக்கு பிடிக்காதுங்கிறாங்களாம். ஏன்னா அதுபோல் அவங்களுக்கு வந்து இந்த பல்லி மேலேயும் பயம் இருக்குது. பல்லி, தக்காளி இந்த ரெண்டையும் வந்து அதனால் வந்து நீங்கள் வாட்டு அவங்கள்ட்ட போயிட்டு நீங்கள் தக்காளி பழம் மாதிரி தக தகன்னு இருக்கீங்கன்னு சொல்லிடாதீங்க, கடுப்பாயிடுவாங்க.
அடுத்து ரஃபேல் நடால் டென்னிஸ் வீரருங்க. அவர் டென்னிஸில் அவர் சாதித்தது பெரிய சாதனைகள்லாம் நிறையா இருக்குது. ஆனால் பார்த்தா அவர் ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு குழந்த மாதிரி ஏகப்பட்ட பயத்தோடு வாழ்ந்துருக்காருங்க. அவருக்கு நாயை கண்டா பயம், சிலந்தியை கண்டா பயம், ஒரு இந்த தண்டஸ்டாம் கண்டா பயம், பைக்கை பார்த்தா கூட பயம், ராத்திரி வீட்டில் தனியாக இருக்கிறது பயம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இது இவர் கமல் சொல்லுவார் பார்த்தீங்களா, தெனாலியில் வந்துட்டு எனக்கு அது பயம் இது பயன்ட்டு, அதே இது வந்துட்டு ரஃபேல் நடாலுக்கும் பொருந்தும் போல். அடுத்து இந்த ஓஃப்ரா வின்ஃப்ரே, அவங்க வந்து இந்த டாக் ஷோ நடத்துறதுல ரொம்ப ஃபேமஸ்ஸு. அவங்களுக்கு வந்து இந்த சூயிங்கம்னாலே பிடிக்காதாங்க. சூயிங்கம் சாப்பிட்றவங்கள பார்த்தாலே கடுப்பாயிருவாங்களாம். அதனால் என்ன பண்ணுவாங்கன்ட்டு அவங்களோட அந்த டிவி டாக் ஷோ ரெக்கார்ட் பண்ணுறப்ப அந்த பில்டிங்கில் யாரும் சூயிங்கம் சாப்பிட்றதுக்கு அலௌடு கிடையாதான். அதெல்லாம் வந்து தடை பண்ணியே வச்சுருந்தாங்களாம். அடுத்து நம்ம பாலிவுட் நடிகை ஆலியா பட்டு, அவங்களுக்கு இருட்டுனாலே பயம். அவங்களுக்கு வந்து ஃபுல்லாக லைட்டு ஆஃப் பண்ணிட்டு இருந்தாலே வந்து ரொம்ப பயந்துருவாங்களாம். அதனாலே வந்துட்டு அவங்க உறங்குறப்ப டிம் லைட்டாவது இருக்கணும், அல்லது இந்த கர்டைனெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஓப்பன் பண்ணியே வச்சுருவாங்களாம். ஜன்னல்லலாம் வந்துட்டு கொஞ்சமாவது வெளிச்சம் வெளிச்சம் உள்ளே வர்ற மாதிரி தான் அப்படி தான் தூங்குவாங்களாம். என்ன அடுத்து யார் பார்த்தோம்னா நம்ம ஃப்ராங்க்லின் ரூஸ்வெல்ட்டு, அமெரிக்க ஜனாதிபதி, முன்னாள் ஜனாதிபதிங்க. அவருக்கு வந்து தீயினாலே வந்து பயம். தீயினா நமக்கு வந்து தீ சுடும்னு ஒரு பயம் இருக்கும். ஆனால் இவருக்கு தீயை பார்த்தாலே பயமாக. என்னென்னு பார்த்தா சின்ன வயசுலேருந்தே வந்து நிறையா தீ விபத்துக்கள் இதெல்லாம் வந்து நிறையா பார்த்து பார்த்து அதனாலே வந்து அவருக்கு தீயினாலே ஒரு பயம் இருக்குமா. பாலிவுட் நடிகை செலினா ஜெய்ட்லி, அவங்களுக்கு வந்து வண்ணத்து பூச்சினாலே பயம். தாய்லாந்தில் வந்து ஒரு தடவை ஷூட்டிங் போயிருக்காங்க. ஏன்னா அவங்க தற்செயலாக வந்து அங்கே வந்து ஒரு வண்ணத்து பூச்சி வந்து அவங்க மேலே உட்காந்துருச்சான். அலறி அடித்து ஓடினாங்களாம் ஓடினாங்களாம். அவங்கள பிடிக்கிறக்காக அவங்க கூட நடிச்சிருந்த லாரா தத்தாலேருந்து எல்லாருமே வந்துட்டு ரொம்ப துரத்தி போய் தான் அவங்கள சமாதானப்படுத்தி அதுக்கப்புறம் ஷூட்டிங் கூப்பிட்டு வந்தாங்களாம். பொதுவாக வண்ணத்து பூச்சினாலே வந்துட்டு பெண்களுக்கு பிடிக்கும், அதை ஒரு அழகியலாக பார்ப்பாங்க அப்படிம்போம். ஆனால் பார்த்திங்கன்னா இங்கே செலினா ஜெய்ட்லிக்கு வந்துட்டு வண்ணத்து பூச்சினாலே ஒரு அலர்ஜியாக பார்த்துருக்குறாங்க. அடுத்து பார்த்தோன்னா இந்த லிபியா அதிபர் கடாபி, என்ன அவருக்கு பார்த்தோன்னா கடலுக்கு மேலே விமானத்தில் பறக்கிறப்ப கடலுக்கு மேலே பறந்தால் அவருக்கு ஒரு பயம் வந்துடுமா. அதுவும் மணிக்கணக்காக பறக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஐயோ நம்ம விமானம் வெடித்து கடலில் விழுந்துருமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயம் இருக்கும் போல். அதனாலே அவருக்கு தலைவலி வந்துடுமா. என்ன பண்ணுவாங்களாம், இந்த மாதிரி அவர் வெளிநாடுகளுக்கு பயணம் பண்ணுறப்ப வந்துட்டு கடல் வழியான பயணம் வந்து மணிக்கணக்காக இருக்குதுன்னு தெரிஞ்சதுன்னா உடனே அவருக்காகவே வந்துட்டு போடா நம்ம வந்து அப்படி சுற்றி போகலாண்டான்ட்டு எப்படி நிலப்பகுதி மேலேயே போகிற மாதிரி வந்துட்டு ரூட்டை அமைச்சு அமைச்சு அந்த மாதிரிலாம் வந்து மாற்றி அமைச்சு அவரை கூப்பிட்டு போவாங்களாம். அவரோட பயத்தால் எவ்வளோலாம் பிரச்சனை பாருங்களேன். அடுத்து வின்ஸ்டன் சர்ச்சில், இங்கிலாந்தோட பிரதமராக இருந்தவர். இவருக்கு வந்து மேடை பேச்சினாலே பயமாங்க. ஒரு 29 வயதில் வந்து முதல்ல மேடை ஏறுறாரு, அங்கே பேசுகிறாரு மக்கள் மத்தியில். 3 நிமிஷம் பேசினதுமே வேர்த்து விறுவிறுத்து போய் வந்து உக்காந்து முகத்தை மூடிட்டு அவர் வந்து அப்படியே என்னடா இது இவ்வளோ வெக்கமாகி போச்சே, அசிங்கமாகி போச்சே அப்படின்ட்டு நொந்து போயிருக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரிப்பேர் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி படித்து அதுக்கப்புறமா நல்லா சரளமாக மேடையில் பேசுகிற அளவுக்கு வந்திருக்கிறாருங்க. லாஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சர்வாதிகாரி ஹிட்லர். ஹிட்லர்னாலே வந்துட்டு கடுமையான ஆள், ஏகப்பட்ட மனித உயிர்களை வந்து பழி வாங்கியவர், கொடூரமான மனிதர் அப்படின்னு நம்ம வரலாற்றில் படிச்சிருக்கணும். ஆனால் அவருக்கே பார்த்தோன்னா பல் டாக்டர் மேலே ஒரு பயம் இருந்திருக்குங்க. அந்த பல் டாக்டர்னால் பயனாலே அவரோட பல் வந்துட்டு ஒரு சில பல்லில் வந்துட்டு சொத்தையாக இருக்குது, சில இதுலலாம் அந்த மஞ்சள் படிஞ்சிருக்குது, நாற்றம் எடுக்கிற அளவுக்குலாம் வந்திருக்குது. ஆனாலும் வந்துட்டு பல் டாக்டர்கிட்ட போனால் ஐயோ பல்ல பிடிங்கிறாரோன்னு பயந்துக்கிட்டே வந்துட்டு அவர் வந்து பல் டாக்டரே பார்க்காம இருக்கார். ஒரு டயத்தில் வந்து அது ரொம்ப பெரிய பிரச்சனையானதுக்கப்புறம் நீங்கள் டாக்டரை பார்த்தே ஆனுங்க அப்படின்ட்டு அவருக்குன்னே இருக்கக்கூடிய டாக்டர் ஒரு பல் மருத்துவர் வந்துட்டு நீங்கள் இப்படியே இருந்தால் சரி வராதுங்க, நீங்கள் ஒரு ஏதாவது இது ரூட் கனால் இந்த மாதிரியாவது பண்ணி ஆகணும் அப்படிங்கும். அப்படின்னா நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு ஒரு 8 நாள் டைம் தரேன், எனக்கு மொத்தத்தையும் வந்து கரெக்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ட்டு ஒரு கண்டிஷன் போட்டு தான் வந்துட்டு பல் டாக்டரை அணுகி அதை வந்து சரி பண்ணியிருக்கிறாங்க. பாருங்கள், உலகத்துக்கே வந்து அவர் ஒரு பெரிய சர்வாதிகாரின்னு தெரிஞ்சாலும் அவர் ஒரு பல் டாக்டர்கிட்ட போய் பயந்துட்டுருக்காரு. இனி அடுத்த வீடியோவில் இன்னும் பல சுவாரஸ்ய தகவலோடு வருவோம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.